Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா, முகத்தில் அசிங்கமாக இருக்கும் கரும்புள்ளிகளை எளிதான முறையில் நீக்குவது எப்படி. முகம் என்னதான் பளபளப்பாக இருந்தாலும் முகத்தில் அங்கங்கே உள்ள கருமை கரும்புள்ளிகள் முகத்தின் அழகையே சீரழிப்பதாக இருக்கும். இந்த கரும்புள்ளிகளை போக்க நீங்கள் பார்லர் செல்வதை காட்டிலும் அழகிற்காக பயன்படுத்தப்படும் கிரீம்களை பயன்படுத்துவதை காட்டிலும் வீட்டிலேயே இருக்கும் சில இயற்கை பொருட்களை கொண்டு இவற்றை நீக்குவது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை போக்குவதில் சிறந்தது. வெந்தயக்கீரையை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் காய வைத்து பின்னர் முகத்தை கழுவிவிட வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் விரைவில் மாயமாக மறைந்துவிடும். கொத்தமல்லி. கொத்தமல்லி இலையானது உணவிற்கு நறுமணத்தையும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உங்களது சர்மத்திற்கு அழகையும் கொடுக்கிறது. கொத்தமல்லி இலையுடன் மஞ்சளை சேர்த்து அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவிவிட வேண்டும். இதனால் கரும்புள்ளிகள் விரைவாக மறைந்துவிடும். இந்த முறை வாரத்திற்கு 2 முறை செய்ய வேண்டும். எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறுடன் சிறிதளவு சர்க்கரையை கலந்து முகத்தில் 5 முதல் 10 நிமிடம் மசாஜ் செய்ய வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள இறந்த செல்கள் அனைத்தும் நீங்குவதோடு முகம் பளபளப்பாகவும் இருக்கும். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளும் நீங்கிவிடும். ஓட்ஸ். ஓட்ஸ் முகத்திற்கு மிகவும் சிறந்த ஒரு பொருளாகும். ஓட்ஸ் தூளை செய்து அத்துடன் ரோஸ் வாட்டரை கலந்து முகத்தில் அப்ளை செய்து 20 நிமிடங்கள் கழித்து சிறிது நேரம் மசாஜ் செய்து கழுவ வேண்டும். தயிர். தயிர் மற்றும் எலுமிச்சை இரண்டுமே சர்மத்தின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்ததாகும். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறுடன் கலந்து முகத்திற்கு அப்ளை செய்து 20 நிமிடங்கள் கழித்து கழுவ வேண்டும். தக்காளி. தக்காளி பேஸ்டை செய்து முகத்தில் அப்ளை செய்து கொள்ளுங்கள். 20 நிமிடங்கள் கழித்து முகத்தை குளிர்ந்த நீரினால் கழுவிக்கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறைவதோடு முகம் பளிச்சென்று மாறும். Baking soda. Packing சோடாவை நீர்விட்டு பேஸ்டை செய்து முகத்தில் தடவி 15 நிமிடம் கழித்து கழுவிவிட வேண்டும். இவ்வாறு வாரத்தில் 3 நாட்கள் செய்து வந்தால் உங்களது முகத்தில் உள்ள கருமை நீங்கிவிடும். கற்றாழை. கற்றாழை ஜெல்லை கொண்டு முகத்தில் தினமும் 15 நிமிடம் மசாஜ் செய்ய வேண்டும். இவ்வாறு தினமும் செய்து வந்தால் முகத்தில் உள்ள மாசு மருக்கள் இல்லாமல் முகம் மென்மையாகவும் அழகாகவும் இருக்கும். மாம்பழத்தோல். மாம்பழத்தோல் முகத்திற்கு மிகவும் நல்லது. இந்த மாம்பழத்தோலை நன்றாக அரைத்து பால் சேர்த்து முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவி வந்தால் முகத்தில் உள்ள கருமை நீங்கி முகம் பளபளப்பாக இருக்கும். தேன். தேனில் எலுமிச்சை சாறை கலந்து முகத்திற்கு தினமும் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து வந்தால் முகம் மென்மையாகும். கரும்புள்ளிகள் எதுவும் இல்லாமல் பளபளப்பாகவும் மாறி நிறமும் கூடும். லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையில் தேன் அல்லது எலுமிச்சைச்சாறை கலந்து முகத்திற்கு அப்ளை செய்து 30 நிமிடங்கள் ஊற வைத்த பின் ஸ்கிராப் செய்வது போல மசாஜ் செய்த பின் கழுவிவிட வேண்டும். இவ்வாறு 2 வாரங்கள் செய்து வந்தாலே முகத்தில் உள்ள மாசு மருக்கள் நீங்கி முகம் மென்மையாக மாறும். தண்ணீர். தண்ணீர் தினமும் உடலுக்கு தேவையான அளவு குடிப்பதால் உடலில் உள்ள நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி முகம் பொலிவாக இருக்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்தை நன்றாக மசித்து அதில் பால் சேர்த்து முகத்திற்கு அப்ளை செய்ய வேண்டும். இதுபோன்று தினமும் 2 தடவை செய்து வந்தால் முகம் பளபளப்பாக மாறும். 2 வாரங்களில் முகத்தில் பொலிவு கூடுவதை நீங்கள் கண்கூடாக காணலாம். தேங்காய் தண்ணீர். தேங்காய் தண்ணீரை கொண்டு தினமும் முகத்தை கழுவ வேண்டும். இவ்வாறு செய்வதால் முகம் பளபளப்பாக மாறும், முகத்தின் நிறமும் கூடும். பால். பாலை கொண்டு தினமும் காலையில் முகத்திற்கு மசாஜ் செய்து வந்தால் முகத்தில் உள்ள கருமை அழுக்குகள் நீங்கி முகம் பளபளப்பாக மாறும். முகத்தில் வசீகரம் கூடும், இளமையான தோற்றமும் கிடைக்கும். ஓகே விவர்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.